எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அரச ஊழியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ மூலமாக பார்க்க இருக்கின்ற விடயம் அரச ஊழியர்களுக்குரிய அடிப்படை சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகள் தொடர்பாக. அதாவது அரச ஊழியர்கள் என்று சொல்லும்போது அவர்களுடைய நியமனத்திற்கு அமைய அவர்களுடைய சேவை, அதனுடைய தரம், அதற்கமைய கிடைக்கின்ற அடிப்படை சம்பளம், அதே நேரம் பொதுவாக அரச ஊழியர்களுக்கு வழங்குகின்ற சகலருக்கும் வழங்குகின்ற இதர கொடுப்பனவுகள் வந்து இதுகளோட முக்கியத்துவம் சம்பந்தமாக பார்க்க இருக்கின்றோம். இதுல முக்கியமாக பார்த்த விடயம் என்னன்னு சொன்னா, இலங்கையினுடைய வரலாற்றை பார்த்தோம்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு காலப்பகுதியில புதிதாக நியமனம் பெற்ற இந்த அரசாங்கம் வந்து என்ன செய்ததுன்னு சொன்னா, உங்களுக்கு கொடுப்பனவாக நீண்ட காலம் வழங்கப்பட்டு வந்த சில கொடுப்பனவுகளை வந்து என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா பேசிக் சேலரியோட ஆட் பண்ணியிருந்தாங்க. பேசிக்கோட ஆட் பண்ணியிருந்தாங்க. அதுல பதினேழாயிரத்து எண்ணூறு ரூபாய் கொடுப்பனவு வந்து தொடர்ச்சியாக அவர்கள் வழங்கி வருகிறார்கள். அதே நேரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குரிய வரவு செலவு திட்டத்திலும் என்ன செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த தொகையை தொடர்ச்சியாக வழங்குவதற்கு போதுமான நிதியை ஒதுக்கி இருக்கிறார்கள். இதுல பார்க்கிற என்ன விஷயம் என்று சொன்னா, இப்ப உதாரணத்துக்கு நான் ஒரு நாற்பதினாயிரம் ரூபாய் பேசிக் எடுக்கிற ஒரு அரச ஊழியரை நான் உதாரணத்துக்கு எடுத்திருக்கிறேன். அந்த அரச ஊழியருக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் சம்பள அதிகரிப்பு ஒன்று வருதுன்னு எடுத்துக்கொள்ளுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு ஐயாயிரம் ரூபாய் சம்பள அதிகரிப்பு ஒன்று வருதுன்னு எடுத்தோம்னா அவருக்கு நாற்பத்தையாயிரம் ரூபாய் சம்பளம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில கிடைக்கும் என்று எடுத்துக்கொள்வோம். இந்த நாற்பத்தையாயிரம் முழுக்க அவருடைய வங்கி கணக்குக்கு கிடைக்க பெறுமான்னு கேட்டா இல்லை, இந்த நாற்பத்தையாயிரம் முழுக்க அவருக்கு கிடைக்காது. இதுல என்ன செய்யணும்னு சொன்னா நூற்றுக்கு பத்து வீதம் உங்களுக்கு தெரியும். நாற்பத்தையாயிரம் ரூபாவுல நூற்றுக்கு எட்டு வீதம் வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னா டபிள்யூஎன்ஓபி டிடக்ஷன் ஒன்று போகும். ஓய்வூதிய பங்களிப்புக்கு நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா எட்டு வீதம் கொடுக்கணும். அப்ப மூவாயிரத்தி அறுநூறு ரூபாய் இந்த நாற்பத்தையாயிரத்திலிருந்து கழிக்கப்படும். மீதமா கிடைக்க போறது வந்து நாற்பத்தோராயிரத்தி நானூறு ரூபாய். நாற்பத்தோராயிரத்தி நானூறு ரூபாய் தான் இந்த பேசிக்காக உங்களுக்கு கிடைக்க போறது. ரைட். அதோட தான் இந்த பதினேழாயிரத்தி எண்ணூறு ரூபாய் வந்து கூட்டப்படும். அப்ப மொத்தமாக இந்த ஊழியருக்கு ஐம்பத்தொன்பதாயிரத்தி இருநூறு ரூபாய் சம்பளம் ஒன்று இவருக்கு கிடைக்கும். அப்ப பாருங்க, பேசிக் சம்பளம் வந்து அதிகரிக்கப்படுகின்ற போது எட்டு வீத பங்களிப்புக்கான தொகை வந்து நீங்க கொடுக்கணும்.
அது எல்லா அரச ஊழியருக்கும் இருக்கின்ற நிலைமை. இருபதாயிரம் பேசிக் இருக்கிற ஆளுக்கும் எட்டு வீதம், ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் பேசிக் எடுக்கிற ஆளுக்கும் எட்டு வீதம் தான். அப்ப அதை உங்களுக்கு பென்ஷனாக நீங்க அறுபது வயதுக்கு பிறகு ஓய்வு பெறுகின்ற போது உங்களுக்குரிய உங்களுடைய பங்களிப்பாக அங்க அரசாங்கம் செலுத்துவதற்காக உங்களுடைய சம்பளத்துல பேசிக்கில் எடுத்துக்கொள்ற தொகை. இந்த பதினேழாயிரத்தி எண்ணூறு ரூபாய் மாதிரியான கொடுப்பனவுகளைத்தான் அரசு ஊழியர்கள் கூடுதலாக விரும்புறது. காரணம் என்னன்னு சொன்னா அதுல எந்த டிடக்ஷனும் எந்த இழப்பும் இல்லாம முழு தொகையும் கிடைக்கும். ஆனா பேசிக் எடுத்தோம்டா அதுல எட்டு வீதம் கழிக்கப்பட்டுடும். ஆனால் இது சிலர் ரெண்டையும் விரும்புகிற, ரெண்டும் நன்மைதான் என்று நினைக்கிற ஆட்களும் இருக்கிறாங்க. ஆனா இந்த பேசிக் சேலரி அதிகரிக்கின்ற போது உங்களுக்கு விசேடமான வேறு பல நன்மைகள் கிடைக்கும். ஒன்று அரச வங்கிகளிலோ அல்லது தனியார் வங்கிகளிலோ இந்த பேசிக் அடிப்படையாக வச்சுதான் உங்களுக்கு லோன்கள் கொடுப்பாங்க. அதே நேரம் அரசாங்கம் கொடுக்கின்ற இடர்கால கடனா இருக்கட்டும், ஆதன கடன்கள் முப்பது ஐம்பது லட்சம் நீங்க கடன் எல்லாம் எடுக்கலாம். அந்த கடன் எல்லாம் பிறகு பேசிக் சேலரி தான் பேஸாக இருக்கும். பேசிக் சேலரி அதிகமாக இருந்தால் நீங்க அதிகமான கடன் தொகைகள் நலன்களை பெறக்கூடிய வசதிகள் காணப்படும். ஆனா அந்த கொடுப்பனவுகளை நம்பி அவர்கள் லோன்கள் தாரது இல்லை. அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா இந்த கொடுப்பனவுகள் சில சந்தர்ப்பங்களுடைய அரசினுடைய நிதி நிலைமைகள் மோசமடைகின்ற போது ஒரு சுற்றறிக்கையின் மூலம் இந்த கொடுப்பனவுகளை நிறுத்தி விடுவார்கள். இப்போ பதினேழாயிரத்தி எண்ணூறு வருது, அரசாங்கம் நினைச்சுமென்னு சொன்னா ஒரு தொகையை நிறுத்தக்கூடியதுகள் இருக்குது. அதுதான் அந்த பேசிக் அந்த கொடுப்பனவுகள் அப்படியே வச்சுக்கொள்றது. பேசிக் அப்படி செய்ய இயலாது. அரசு ஊழியர்கள் சேவைக்கு வந்திருந்தால் நிச்சயமாக அதுக்கு சம்பளம் கொடுக்கணும் பேசிக். சரிதானே? இப்போ ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அந்த கஷ்டப்பிரதேச பாடசாலை கொடுத்த ஆசிரியர்களுக்கு அது நிறு இடைநிறுத்தி இருக்கிறார்கள். ரைட். அப்படி கொடுப்பனவுகள் இடைநிறுத்தலாம், ஆனால் பேசிக் அப்படி செய்ய இயலாது. எனவே ரெண்டு விதம் நன்மைகளும் இருக்குது. ஆனால் பேசிக் தான் அந்த ஒரு ஒரு அரச ஊழியர்களுடைய பார்வையில் இருக்குது. அது பேசிக் அதிகரிக்கப்படுகிற போது நன்மைகள் இல்லை அப்படின்ற மாதிரியும், அது கொடுப்பனவா இருந்தால் நல்லம் என்ற மாதிரியும் சில அரச ஊழியர்கள் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி நினைக்கிறார்கள். ஆனால் கொடுப்பனவாக இருக்கின்ற போது நிதி இழப்பு இல்லாமல் உங்களுக்கு முழு தொகையும் கிடைச்சிடும். ஆனால் பேசிக் எடுத்தா அப்படி ஒரு நிலைமை இருக்குது. எனவே அரச ஊழியர்களே, உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிகரிக்க போற தொகைக்கும் எட்டு வீத கழிப்பனவு உண்டு என்ற ஒரு தகவலையும், இந்த வீடியோ தகவல் உங்களுக்கு பிடித்திருக்குமாக இருந்தால் நீங்கள் பார்வையிடுவதுடன் உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். எங்களுடைய யூடியூப் சேனலுடன் மறக்காமல் இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் ஒரு வீடியோவில் சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.